என்னதுமா பேய் எங்கம்மா கடிச்சுது? எங்க காட்டு, அம்மா கிட்ட காட்டு. ஓ ஓ குழந்தை வந்து பேய் கடிச்சிருக்கேம்மா. யாரும்மா சொன்னாங்க பேயெல்லாம் இருக்குன்னு உனக்கு? அனிபலா சொன்னாலா? எப்படி வந்து பேய் கடிக்கும்? ம் என்னது பட்டு பட் எந்த ஆயா ஊர்ல இருந்து வருவாங்க? என்ன என்ன ஆயா? எந்த ஆயா? பாட்டி ஆயா, சாந்தி ஆயா சொல்லு. பாட்டி என்ன மாமா வாங்கின்னு வருவாங்க பாட்டி ஆயா? ம் பாட்டி ஆயா பால் டாவ் வாங்கின்னு வருவாங்களா ஆயா? உனக்கு பிடிக்குமா பால்கோவா? ரொம்ப பிடிக்குமாடி பட்டு? சொல்லு ஆயா கிட்ட சொல்லு. ஆயா வா வா சொல்லு. பால்கோவா வாங்கின்னு வா. ம் ஆயா எங்க அம்மா. அச்சச்சோ, இல்லை இல்லை, உங்க ஆயா தான், உங்க ஆயா தான், உங்க ஆயா தான், உங்க ஆயா தான். உனக்கு ஆயா பிடிக்குமா? சரி சரி, எங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன், நீ சொல்ல வேணாம். எங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன். சொல்லிட்டா? ஐயோ ஐயோ, அப்ப நீ சொல்லு.
பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு எங்களுடைய சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறத வச்சு தான் நாங்கள் என்ன மாதிரி வீடியோ போடலான்றதை நான் எங்களுக்கு தெரியும். பாப்பா வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை வந்து ரீல்ஸ் பண்ணி போடலாமான்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு பசி எடுத்துக்கிச்சு, நான் போய் சாப்பாடு ஊட்ட போகிறேன். பாய்.